குரூப் டாப்லாம் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா வாங்க, நம்ம கடையில் இருக்குது, அள்ளிட்டு போவோம். மூணு பீஸ்லேருந்து முந்நூறு பீஸ் வரைக்கும் கொடுக்குறோம். சரியா?
ஒரே கலரு என்ன மாதிரி?
ஒரே கலரு, என்ன மாடல், என்ன இது, எது வேணாலும் பண்ணி தராங்க. குரூப் டாப்பு சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. செலக்ட் பண்ணிட்டு போங்க நம்ம கலந்தரில். எஸ், சிகார் பேண்ட்டும்பாங்க, இன்னைக்கு நல்ல ஃபுல் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
அதே போல
சிகார் பேண்ட்டு, சுடிதார் பேண்ட்டு, இதுக்கு நிறைய மாடல் இருக்கு. With Liva certified sir. லிவான்றது வந்து பீட்டர் இங்கிலாந்து ஆதித்யா பிர்லா குரூப் இருக்குல்ல, அவங்களோட ஃபேப்ரிக் எடுத்து அந்த வாஷ் பண்ணாதான் இந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, லிவா சர்டிஃபிகேட்ன்றது. இது போட்டிருக்காங்க த்ரீ பீஸ் தௌசண்ட். இது நீங்கள் நான் பேர் சொல்ல விரும்பல, மற்ற கடைக்கெல்லாம் போனீங்கன்னா டூ பீஸ் தௌசண்ட் வரும், டூ பீஸ் தௌசண்ட் வரும், சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டி வரும். நாங்கள் த்ரீ பீஸ் தௌசண்ட் கொடுக்குறோம். இதில் வந்து சைஸஸ்லாம் இல்லை, M L X L double X L, நீங்கள் எந்த சைஸ் இருந்தாலும் இதான் ரேட்டுங்க. அன்இமேஜினபிள் அன்பீட்டபிள் ரேட் உங்கள் கலந்தரில் சார்.
அதே
இது வந்து எல்லாமே எங்களோட ரெகுலர் கலெக்ஷன் சார்.
ரெகுலர் கலெக்ஷன் இவ்வளோ
எப்பவுமே நம்மள்ட்ட இந்த கலெக்ஷன் இருக்கும் சார். கலந்தர்னாலே கலெக்ஷன் தான்.
கலெக்ஷன்.
ஆமாம், கலெக்ஷன் தான். நீங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணுறது தான் நம்ம வேலை. வாங்க, சூப்பராக காமிக்கிறேன். கலெக்ஷன்லாம் ஹெவியாக இருக்குது, சூப்பராக இருக்குது, டாப்பாக இருக்குது, மாசாக இருக்குது.
ஸ்டார்டிங் சார் நம்மளோட டாப்ஸ்?
இதான் காமிக்கிறேன் சார். இதான் நம்மளோட ஹாட் கேக்குன்பாங்க.
ஓகே,
பியூர் காட்டன் சார். சும்மா அந்த மிக்சிங் கிளாத் அதெல்லாம் கொடுக்கல, பியூர் காட்டனு. சொட்டிங் அப்சார்ப் பண்ணும், ஏர் ஃப்ளோட்டிங் இருக்கும். மூணு பீஸ் நானூறுரூவா.
மூணு பீஸ் நானூறு ரூபாய்.
நானூறுரூவாய்க்கு தரேன் சார். மூணு பீஸ் நானூறுரூவாய்க்கு தரேன். அப்புறம் என்ன, ஒரு டாப் தைக்கினாலே உங்களுக்கு தையக்கூலி இரநூத்தம்பது ரூபா வருது.
கரெக்ட்.
நான் நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு டாப் தரேன்.
நூற்றி முப்பத்தெட்டு ரூபாய்க்கு.
டாப் தரேன் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. சாரி, அதுலேயும் மூணு ரூபா சேர்த்து சொல்லிட்டேன். நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு டாப் தரேன். கலெக்ஷன்ஸ்லாம் ஹெவியாக இருக்குது. இங்கே பாருங்க, இதில் ஒரே மாதிரி பீஸ் வேணாலும் மூணு பீஸ் நானூறுரூவாய்க்கும் தரேன். ஒரே மாதிரி எனக்கு எட்டு பீஸ் வேணும், பத்து பீஸ் வேணும், இது எல்லாமே பியூர் காட்டன் தான். இந்த இங்கே பாருங்க, இந்த ரோ ஃபுல்லாக மூணு பீஸ் நானூறுரூவா தான்.
மூணு பீஸ் நானூறு ரூபாய்.
அதாவது நீங்கள் பார்க்குறது ஒரு டென் பர்சன்ட் தான்.
நம்ம குடோன்லேருந்து எடுத்தா கிடைக்கும்.
குடோன் நீங்கள் பார்த்தீங்களா, குடோனு ஃபுல் குடோனில் இருக்குது, ஹெவியாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக கொடுக்குறோம்,
ஆமாம். ஸோ கலெக்ஷன் கேட்டாலும் அங்கேருந்து எடுத்துடலாம்.
தாராளமாக கொடுக்குறோம் சார். உங்களுக்கு சர்வீஸ் பண்ணாதானே சார் நாங்கள் இருக்கோம். இந்த சைடு ஓப்பன்லேயே கொஞ்சம் எனக்கு ஃபேன்சியாக வேணும்னே, கொஞ்சம் நல்லா ட்ரெண்டிங்காக வேணும்னே, நான் அப்டேட்டாக போடணும் அப்படின்னா இந்தாங்க, இதெல்லாம் மூணு பீஸ் ஐநூறுரூவா.
மூணு பீஸ் ஐநூறு ரூபாய்.
மூணு பீஸ் ஐநூறுரூவாய்க்கு தரோண்ணே. இங்கே பாருங்க, மூணு பீஸ் ஐநூறுரூவாய்க்கு கலெக்ஷன்ஸை மட்டும் பாருங்க, சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு. சும்மா வந்து அல்ற சில்லற கலெக்ஷன்லாம் கொடுக்க மாட்டோம். கலெக்ஷன்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்கும், நல்லா ஃபினிஷிங் அருமையாக இருக்கும். இது three piece five hundred sir. இதில் இன்னும் கொஞ்சம் ப்ரீமியம் இருக்குது, சைடு ஓப்பன்லேயே. இதெல்லாம் three piece seven fifty.
Three piece seven fifty.
ஆமாம், இது நீங்கள் ஃபங்க்ஷனு கூட போடலாம், அருமையாக இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது சார். காமிக்கிறதுக்கு உங்களுக்கும் எனக்கும் டைம் இல்லை, உங்களுக்கு எடுக்கவும் டைம் இல்லை, கஸ்டமர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. நான் உங்களை வெளில நிப்ப, ஏன்னா நம்ம கடை சின்ன கடை தான், வெளில நிப்பாட்டிட்டு உங்களுக்கு பண்ணிட்டுருக்கேன். நீ பாருங்க, இதெல்லாம் த்ரீ பீஸ் செவன் ஃபிஃப்டி. இது பாந்தினி காட்டன் பாங்க. ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், உடம்புல இருக்கிறதே தெரியாது, அருமையாக இருக்கும்.
Catalogue
இன்னொன்று சொல்லிடுறேன் சார், நம்மள்ட்ட வந்து எம் எல் எக்ஸ்எல் தான் இருக்குது அப்படின்னா இல்லை, M L X L double X L three X L four X L five X L வரைக்கும் இருக்கு நம்மள்ட்ட டாப்பு.
டாப் இருக்கு.
ஆமாம், சட்டையில் எப்படி நம்ம ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் வச்சிருக்கோமோ அதே மாதிரி டாப்ஸே இருக்குது. இங்கே பாருங்க,
green there. Yeah.
அதே மாதிரி தான் சார். பேண்ட்டில் எப்படி சொன்னோன்னா அதே மாதிரி தான்.
தண்ணி எழுபது ரூபா
ஃபைவ் எக்ஸ்எல் மட்டும் ஒரு இரநூத்தம்பது ரூபா கூட வரும்.
கூட வரும். ஓகே, ஆயிரம் ரூபா.
மூணு பீஸ் ஆயிரம் ரூபா. ஆமாம், வித்து பாக்கெட்டோட கொடுக்குறோம் டாப்ஸ் எல்லாமே. சூப்பராக இருக்கும் சார்.
Silk cotton.
Model நல்லா, இதெல்லாம் சில்க் காட்டனு ட்ரெண்டிங்காக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் எதாவது ஃபங்க்ஷனுக்கு கூட போடலாம், அருமையாக இருக்கும்.
சரியா?
இங்கே பாருங்க கலெக்ஷன்ஸ்லாம் அருமையாக இருக்கும். நம்ம கடைக்கு நல்லா பெருமையாகவும் இருக்கும். வாங்க, மாடல் நிறையா இருக்குது சார், காமிச்சிட்டே இருக்கலாம். பாருங்க, ஹெவியாக இருக்கும். நான் அடுத்த ரேஞ்ச் காமிக்கிறேன், ஏன்னா உங்களுக்கும் டைம் இல்லை.
Set
இது வந்து set sir, two piece செட்டுன்பாங்க.
top Okay.
ஆமாம், pure cotton sir,
okay,
product guarantee. Colour ஃபேடானா piece to piece மாற்றிக்குவோம். இதுலேயும் வந்து X L, double X L, three X L, four X L, five X L வரைக்கும் இருக்குது. நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்ன ரேட்டுன்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு சிங்கிள் பீஸ் எடுத்தால் ஒரு seven hundred eight hundred sir.
ரெண்டு பீஸு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தரேன்.
ரெண்டு பீஸே தொள்ளாயிரம்.
ரெண்டு பீஸ் தொள்ளாயிரம் ரூபா
செட்டோட ரெண்டு பீஸ் தொள்ளாயிரம்.
செட்டோட ரெண்டு பீஸ் தொள்ளாயிரம் ரூபா. எடுத்துகிட்டு போகலாம் வாங்க. எத்தனை பீஸ் வேணும்?
காட்டன் set
இதெல்லாம் ஒரு office யூசர்ஸ்க்கு, காலேஜஸ்க்குலாம்
சூப்பராக இருக்கும் சார். இங்கே பாருங்கள், இதெல்லாம் காட்டனு. இது வந்து three piece set sir. Shawl pant, shawl pant. இது இதுவும் நான் உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி கொடுக்குறேன்.
four fifty
four fifty தான். அல்ட்டு போகலாம்.
catalogue காட்டி காட்டுங்க.
இங்கே பாருங்கள், இதெல்லாமே கேட்லாக் மாடலு.
ஃபேன்சி எம்ஆர்பிலேருந்து டிஸ்கவுண்ட்.
இது வந்து Fancy sir.
okay,
ஏதோ கொஞ்சம் ஃபங்க்ஷனாக போடணும், கிராண்டாக போடணும் அந்த மாதிரினா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. கீழே பாருங்கள், பேண்ட்டில் நல்லா ஒர்க் வரும். ஷால்லாம் நல்லா ஹெவி ஒர்க்காக வரும். இது எல்லாமே M R P, for example M R P eight ஃபிஃப்டினா sir, அதுலேருந்து உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்துடும்.
twenty percent
கண்டிப்பாக கொடுத்துரும். எயிட் ஃபிஃப்டினா உங்களுக்கு எப்படி இருந்தாலும் நூற்றி எழுபது ரூபா குறைஞ்சிரும். சிக்ஸ் நைன்ட்டி அந்த ரேஞ்ச் தான் வரும். சூப்பராக இருக்கும். இது மாதிரி மாடல்ஸ் நிறையா இருக்குது, காமிச்சிக்கிட்டே இருக்கலாம் சார், காமிச்சிட்டே இருக்கலாம். நீங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், நானும் காமிச்சிட்டே இருக்கலாம். எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. மாடல் நிறையா இருக்குது.
நைரா காட்டில் செட்டு.
இதெல்லாம் ஃபுல் செட்டு, செட்டோட இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் தான் சார் வரும்.
ஓ செட்டோட இந்த மாதிரி. ஓகே, ஏன்னா இதெல்லாம் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஃபங்க்ஷனுக்குலாம் Sowcarpet போகணுவாங்க அது மாதிரி.
நாங்கள் கொடுக்குறோம் சவுக்கார், நீங்கள் வாங்க. சவுக்கார்னா எங்கள் ஆக்சுவலாக ஹிந்தியில் என்ன ஓனர்னு அர்த்தம்.
ஓகே,
எங்களுக்கு சவுக்காரே நீங்கள் தான். வாங்க, welcome Sowcar, வாங்க. இதெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் போட்டு ஒயிட் லெகின் போட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். சிஸ்டர்ஸ் யார் யார் பார்த்துட்டீங்களா, யார் யார் லவ் பண்ணுறீங்களோ எல்லாம் வாங்க. உங்கள் பாய் ஃப்ரெண்டு சூப்பராக எடுத்து கொடுப்பார். வாங்க நம்ம கடைக்கு.
மாடல்ஸ் நிறையா இருக்கும் சார். நீங்கள் நேரில் வாங்கலேன். நான் என்ன சொல்கிறேன், ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், விண்டோ ஷாப்பிங் பண்ணுங்க, பர்ச்சேஸ்லாம் பண்ணாதீங்க. விண்டோ ஷாப்பிங் வாங்க, பிடிச்சிருந்தா எடுங்க, பிடிக்கலனா ஹாய் பாய்ன்னு சொல்லிட்டு போங்க. மாதிரி மாடல்ஸ் நிறையா இருக்குது. அக்கா அந்த செட்டு கொடுங்கக்கா.
ஏன்னா இப்போ வீடியோ பார்த்துட்டு வருவாங்க, கலெக்ஷன் அப்போ இங்கே இல்லாமல் இருக்கக்கூடாது. கலெக்ஷன் நம்ம இங்கே கூட இருக்கு.
Sir three hundred sixty five days நம்மள்ட்ட கலெக்ஷன் இருக்குது சார்.
அது ரேட் வந்து நீங்கள் சொன்ன ரேட்டு தானே?
இந்த ரேட்டு தான் கொடுப்போம். இந்த ரேட்லேருந்து ஒரு ரூபா மாற்றி சொன்னாலும் ஒரு ரூபா மாற்றி சொன்னாலும் உங்களுக்கு என்ன அமௌண்ட்டோ அப்படியே திருப்பி கொடுத்துருவோம். இதெல்லாம் செட்டு, டிஷ்யூ செட்டுன்பாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வரும்.
ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வரும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
காட் செட்டு
இது வந்து காட் செட்டு சார். இன்னைக்கு வந்து ஹாட் கேக் இது சூப்பராக போயிட்டு இருக்கு. இது வெளியில விற்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே வேற ரேட்டு வித்துட்டு இருக்காங்க. இது என்ன எம்ஆர்பியாப்பா பாருங்க.
இந்த டிஸ்கவுண்ட் எட்நூற்றி இருபது ரூபா டிஸ்கவுண்ட் போச்சுன்னா உங்களுக்கு அந்த
இது வெளியில விற்கிறது தௌசண்ட் அந்த மாதிரி வித்துட்டு இருக்காங்க. Pure cotton
card set இது.
cot set செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இதுல பிளைன் இருக்கு, பிரிண்டட் இருக்கு, செக்ஸ் இருக்கு. இது வெளியில சேல் பண்றதே வந்து உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் நைன் ஃபிஃப்டி அந்த ரேட் சேல் பண்றாங்க. நம்ம ஒன்லி சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம்.
சிக்ஸ் ஹண்ட்ரட்.
அறுநூறுவாய்க்கு காட் செட்டு
சார் அதே போல் லெகின்ஸ்க்கும் ஆஃபர் பார்த்துட்டு
சார். லெக்கின்ஸ் தான் நம்மளோட மதரே சார். நம்மளோட மதர் ப்ராடக்டே லெக்கின்ஸ் தான். கலந்தர் நாங்கள் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கோம்னா எங்களுக்கு பேஸ்மெண்ட்டே லெக்கின் தான். அந்த அஸ்திவாரம்பாங்களே, இந்த அஸ்திவாரமே லெக்கின் தான். எந்த கடைக்காரங்களும் சொல்ல மாட்டாங்க, அதை நான் சொல்கிறேன். லெக்கின்ல ஒரு விஷயம் நல்லா லேடிஸ் ஃபர்ஸ்ட் சிஸ்டர்ஸ் எல்லாம் ஜென்ஸாக கேட்டுங்க. இங்க பாருங்க, லெக்கின்ல வந்து இது வந்து two way legging, two way legging பாங்க. டூ வே லெக்கின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன். டூ வே லெக்கின் இது வந்து மூணு பீஸு இரநூத்தம்பது ரூபா.
மூணு பீஸ் இரநூத்தம்பது ரூபா.
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு பீஸ் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே
கலர்ஸ் வந்து நாற்பத்தாறு கலர்ஸ் இருக்கு.
ஓகே,
ஆனால் இந்த கலர் இல்லைன்னா அந்த கலர் வாங்க, நான் தரேன் உங்களுக்கு. Three piece two fifty sir. இதில் அடுத்தது ஒன்று சொல்லுவாங்க, ஃபோர் வே லெக்கின்பாங்க. அந்த ஃபோர் வே லெக்கின் உங்களுக்கு என்னென்னு எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன். இதுவும் லெக்கின் தான், அதே மாதிரி தான் இருக்கும். யார் யார் லெக்கின் யூஸ் பண்ணீங்களோ கொஞ்சம் நல்லா பார்த்துங்க ஒரு நிமிஷம். ஃபோர் வேன்றது இங்கே பாருங்க, இப்படியும் வரும் இப்படியும் வரும்.
ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதான் ஃபோர் வே. ஆக்சுவலாக லெக்கின் யூஸ் பண்ணுறவங்க ஃபோர் வே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் யூஸ் பண்ணணும். ஒரு below sixteen years below eighteen இயர்ஸ்னா two way use பண்ணலாம். அபோவ் எயிட்டீன் யார் இருந்தாலும் சரி ஃபோர் வே லெக்கின் யூஸ் பண்ணுங்க.
அவங்க கம்ஃபர்ட்டுக்கு அது கரெக்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும், ஃபிட்டிங் நல்லா இருக்கும், யோக் ஃபிட்டிங் நல்லா இருக்கும். மெயினாக உங்களுக்கு ஸ்வெட்டிங் அப்சர்வ் பண்ணும், அது நல்லா இருக்கும் சார். டூ வே லெக்கின் வந்து மூணு பீஸ் இரநூத்தம்பது ரூபா. Four way legging full full length மூணு பீஸ் அறநூறுவா.
அறநூறு,
இதுலேயே ஆங்கிள் லென்த் இருக்கு. ஆங்கிள் லென்த் வந்து மூணு பீஸ் ஐநூறுரூவா.
ஐநூறுரூபா.
நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம் சரியா, ஃபர்ஸ்ட் கிளாஸாக கொடுக்குறோம். இந்த அடுத்து சிகார் பேண்ட்டுப்பாங்க, இன்னைக்கு நல்லா ஃபுல் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
சிகர் பேண்ட்டு, சுடிதார் பேண்ட்டு, இதுக்கு நிறைய மாடல் இருக்குது. With Liva certified sir. லிவான்றது வந்து பீட்டர் இங்கிலாந்து ஆதித்யா பிர்லா குரூப் இருக்குல்ல, அவங்களோட ஃபேப்ரிக் எடுத்து அந்த வாஷ் பண்ணாதான் இந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, லிவா சர்டிஃபிகேட்ன்றது. இது போட்டிருக்காங்க three piece thousand.
Three piece thousand.
இது நீங்கள் நான் பேர் சொல்ல விரும்பல, மற்ற கடைக்கெல்லாம் போனீங்கன்னா டூ பீஸ் தௌசண்ட் வரும், டூ பீஸ் தௌசண்ட் வரும், சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டி வரும். நாங்கள் த்ரீ பீஸ் தௌசண்ட் கொடுக்குறோம். இதில் வந்து சைஸஸ்லாம் இல்லை, M L X L double X L, நீங்கள் எந்த சைஸ் இருந்தாலும் இதான் ரேட்டுங்க. அன்இமேஜினபிள் அன்பீட்டபிள் ரேட் உங்கள் கலந்தரில்.
அதே போல் இன்னர்ஸும் அவங்க வாங்கிக்கலாம் பிராண்ட்.
இன்னர்ஸ் நம்ம நான் தான் சொன்னேன் சார், எஸ்டி சொன்னல சார், எஸ்டி இன்னர்ஸ் தரேன் பாருங்க. இன்னர்ஸு எஸ்டின்னு ஒரு பிராண்ட் சொன்னல, ஒரு பிராண்ட் இல்லை, நம்ம பிராண்டு. பேண்டிஸு சார், திரும்பி உங்கள்கிட்டையும் சிஸ்டர் உங்கள்கிட்டையும் திரும்பி நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் டாப் ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலும் இன்னர்ஸ் நல்ல குவாலிட்டியாக போடுங்க. ஃபஸ்ட்டு இன்னர்ஸ் தான் குவாலிட்டியாக போடணும், அதுதான் வந்து ஸ்கின்னுக்கு மெயின். எந்த ப்ராப்ளம்னாலும் அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ப்ளீஸ் அவாய்ட் பிளாக், பிளாக்கை யூஸ் பண்ணாதீங்க, ஹீட்டை உடனே அப்சர்வ் பண்ணி. இது என்னோட ஒரு ஸ்பெஷல் ரிக்வஸ்ட். இங்கே பாருங்கள், பேண்டிஸு செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங்கு.
ஓகே, செவன்ட்டி ஃபைவ் தான்.
இது inner elastic, outer elastic, print, plain எது இருந்தாலும் சரி, ரெண்டு பீஸ் நூறுரூவா, ரெண்டு பீஸ் நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ரெண்டு பீஸ் நூறு.
சும்மா வந்து இருபத்தெட்டு ரூபா முப்பது ரூபா அன் குவாலிட்டி கொடுக்கலாம் நாங்கள் இல்லை, கஸ்டமருக்கு மெயின் குவாலிட்டியாக கொடுக்கணும். இன்னைக்கு கஸ்டமர் என்ன கேட்குறாங்க சார், பத்து ரூபா கூட இருந்தாலும் நல்ல பொருள் கொடுன்றாங்க. அந்த நல்ல பொருளை உங்களுக்கு கொடுக்குறோம். இது மாதிரி நிறையா இருக்குது, பிரேசியர் இருக்குது, ஸ்லிப்ஸ் இருக்குது. இது வந்து காட்டன் பிரேசியர்பாங்க, ஃபைனு வித் அட்ஜஸ்டபிள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி அந்த ரேஞ்ச் தான் வரும். எல்லாமே அந்த ரேஞ்ச் தான். எல்லாமே சிங்கிள் சைஸு சார். சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்லாம் இல்லை. Thirty, thirty two, thirty four, thirty six, thirty eight, forty எல்லாம் ஒரே ரேட்டு தான். நம்மள்ட்ட எல்லாமே ஒரே ரேட்டு தான். இந்த ஸ்போர்ட்ஸ் பிரேசியரு சார், மாடல்ஸ் நிறையா இருக்குது சார், சொல்லிட்டே இருக்கலாம் சார்.
புரியுது.
சரியா, நான் அடுத்த ப்ராடக்ட் உங்களுக்கு காமிக்கணும். இது வந்து எங்கேயுமே இருக்காது. ஆங்கிள் லெக்கின் தான் பார்த்துருப்பாங்க. இது வந்து செமி ஆங்கிள்பாங்க. நல்லா பாருங்க, த்ரீ ஃபோர்த்து த்ரீ ஃபோர்த்து கூட சொல்லலாம் எக்ஸாக்டாக.
Three four
ஆக்சுவலாக இதுக்கு ப்ராப்பர் பேர் வந்து semi angle, Semi ஆங்கிள்பாங்க.
semi ankle.
சூப்பராக இருக்கும்.
இது ஸ்போர்ட்ஸ் யூஸில் இருக்கிறவங்க.
எஸ், ஸ்போர்ட்ஸ் யூஸ் யூஸ் பண்ணுவாங்க. வித்து ஓஎல் ஓயின்பாங்க, அவுட்டர் எலாஸ்டிக்கு சூப்பராக இருக்கும்.
ஓகே,
இதெல்லாம் மூணு பீஸு மூணு பீஸ் ஐநூறுரூவா, ஐநூறுரூவாய்க்கு தரோம்.
மூணு பீஸ் ஐநூறுரூபா.
குவாலிட்டி சூப்பராக இருக்கும். சரியா சார்? நான் சிஸ்டர்ஸ் உங்கள்ட்ட நான் ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், நீங்கள் பர்ச்சேஸே பண்ண வேணாம். ஜஸ்ட்டு ஒரு விசிட் வாங்க, கடையை பாருங்கள். ஓகேன்னா பையன் வாங்கிட்டு போங்க, இல்லைன்னா கையை கொடுத்துட்டு போங்க. ஓகேவா? வாங்க கடைக்கு பார்ப்போம்.
இப்போ இவங்களுக்கு நம்மகிட்ட ஷால்ஸும் நிறையா இருக்குது.
ஷால்ஸ் நிறையா இருக்குது சார். ஷால்ஸ் இங்கே பாருங்கள். ஷால்ஸ்னால் உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஷால்ஸ் இருக்குது.
முப்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து.
முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும் ஷால்ஸ் இருக்குது. நிறையா இருக்குது ஷால்ஸு. சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா உங்களுக்கும் பார்க்க டைம் இருக்காது, எனக்கும் காமிக்க டைம் இல்லை. உண்மைதான். வாங்க கடைக்கு வாங்க, நிறையா எடுக்கலாம், அழுட்டு போகலாம்.
இப்போ தீபாவளிக்கு வந்தால் நிறையா எடுக்கலாம். சார் அதே போல் இங்கேயும் வந்து ஜீனும் பண்ணுறோம் லேடிஸ்.
லேடிஸ் ஜீன் பண்ணுறோம்.
இது சார் ஷார்ட் இது sir starting range sir
Sister ladies jean என்ன ரேட்டுன்னு சொல்லவா? தொள்ளாயிரம் ரூபா கொடுத்து வாங்கியிருப்பீங்க, எட்நூறுரூவா கொடுத்து வாங்கியிருப்பீங்க. நானூறுரூவா, நானூறுரூவாய்க்கு ஜீன் தரேன்.
நானூறு ரூபாயிலே சார்.
இங்கே பாருங்க, three button sister, three button, heavy zip, நல்லா சூப்பராக இருக்கும்.
okay, நானூறுபா.
நானூறுரூவாய்க்கு தரோம். வாங்க அழுட்டு போங்க சார். கடைசியாக ஒன்று சொல்கிறேன், ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குது சரியா? தீபாவளி ஆஃபர்னு ஒன்று ஸ்பெஷல் கிஃப்ட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் jean top, jean top இதெல்லாம் டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங், டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஃபிஃப்டிக்குள்ளே முடிஞ்சிடும்.
okay, jean top அது.
சார் டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங்க. நீங்கள் சொன்னோன்னே வாங்க நான் உங்களுக்கு ஐநூறுரூவா சொல்லுவேன், அதெல்லாம் இல்லை. Two fifty to three fifty இதான் ரேட்டு. நீங்கள் வரும்போது முந்நூற்றம்பது ரூபா எடுத்துகிட்டு வாங்க, அந்த ரேஞ்சுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிடலாம். மாடல்ஸ் நிறையா இருக்குது சார், வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் குடோன் பார்த்துருப்பீங்க, குடோன் காமிச்சேன் உங்களுக்கு வெரைட்டிஸ் நிறையா இருக்குது, காமிச்சிக்கிட்டே இருக்கலாம். குடோனில் வந்து ஹோல்சேல் கஸ்டமர் நிற்கிறாங்க, இங்கே வெளியில் ரீட்டைல் கஸ்டமர் நிற்கிறாங்க. டைமிங் இல்லை, அதான் வேற ஒன்றும் இல்லை. சூப்பராக பண்ணுவோம், அருமையாக பண்ணுவோம். அந்த
சார் கண்டிப்பாக இதுக்கும் ஆன்லைன் ஆர்டர்ஸ் எடுத்துக்கிறீங்க.
இருக்குது சார், இதுக்கும் ஆன்லைன் அந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுறோம்.
ஓகே, இந்த நம்பர்ஸில் கிலோ நம்பர்ஸில் ஓகே,
என்ன லெக்கின்றப்போ ஒரு மினிமம், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதில் மட்டும் minimum five hundred, ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா கொரியர் ஃப்ரீ.
five hundred எடுத்து கொரியர் ஃப்ரீ.
ஆமாம், தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் ஃப்ரீ.
ஓகே,
சூப்பராக பண்ணலாம். இப்போ சீசன்றனால உங்களுக்கு ரெண்டு நாள் டைம் ஆகும். இதே மற்ற அன்சீசனாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாள் தான், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்கள் கையில் கிடச்சிரும்.
ஒரு நாள் எடுத்து. ஓகே
சூப்பராக பண்ணுறோம். வாங்க, இந்த தீபாவளி கிஃப்ட்னு ஒன்று சொன்னேனே, அதை சொல்லிடுவோமா?
சொல்லுங்க சார். சொல்லிடலாம்.
சொல்லிடுவோமா தம்பி? நம்ம நோட்டீஸை கொடுங்க. கஸ்டமர்ஸ் எல்லாமே கேட்டதுக்காக, அதாவது எங்களோட பொருள் உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப யோசிச்சு எங்களோட மார்ஜினை சாக்ரிஃபைஸ் பண்ணி, ஆல்ரெடி மார்ஜின் ரொம்ப சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் அந்த மார்ஜின் ரொம்ப சாக்ரிஃபைஸ் பண்ணி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா, நீங்கள் இங்கே எடுத்தாலும் சரி, அங்கே எடுத்தாலும் சரி, இல்லை அங்கே ஆயிரம் ரூபாய் இங்கே ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலும் சரி, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒன் கிராம் வெள்ளிக்காயின், ஒரு கிராம் வெள்ளிக்காயின் கொடுத்துருக்கோம்.
ஒரு கிராம் வெள்ளி காயின். ஸோ இது ஜென்ஸ் ஷோரூமுக்கு அப்ளிகபிள் ஆகும், லேடிஸ்.
ஜென்ஸுக்கும் நீங்கள் அங்கே ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டாங்க, என் ஹஸ்பண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டாரு, நான் ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டேன், பில்லை காமிச்சிட்டு நாங்கள் நோட்டீஸே கொடுத்துட்ருக்கோம்.
ஏன்னா சில்வர் விலை ஏறிட்டே போகுது சார். கண்டிப்பாக கொடுத்துருவீங்களே, ஏன்னா வீடியோவில் சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாக கொடுத்துருவோம் சார், கண்டிப்பாக கொடுப்போம். இங்கே பாருங்க, ஆயிரம் காயின் ஸ்டாக் இருக்கு, ஆயிரம் காயின் ஸ்டாக் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. ஸோ நீங்கள் எப்படி கொடுத்துருவீங்க காயின்?
இப்பயே கொடுக்குறேன் சார், இப்பயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வாங்கிட்டு போயிருங்க.
டூ தௌசண்ட் ருபீஸ் பர். ஏன்னா இன்னைக்கு வெள்ளி காயின் வந்து ஒரு கிராமே கிட்டத்தட்ட நீ எங்கேயோ போயிருச்சு.
இப்போ நீங்கள், ஆமாம் சார், ஆக்சுவலாக ஒரு கிராம் இன்னைக்கு ஒரு cost one sixty five வருது.
One sixty five rupees
அது அந்த சுவாமி இதெல்லாம் போட்டு பின் அந்த லட்சுமி இதுன்பாங்க. நாங்கள் கஸ்டமருக்கு ஃபர்ஸ்ட் பிளெயினாக கொடுத்தோம். கொடுத்ததுக்கு என்ன சொன்னாங்க, உங்கள் ஞாபகமாக எங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்னா அந்த சுவாமி அந்த லட்சுமி இதெல்லாம் பிரிண்ட் பண்ணி ஒரு இதோட தான் நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா எங்கள் ஞாபகம் உங்கள் இதில் இருக்கணும். அதுக்கு இன்னைக்கு அதோட காஸ்ட் வந்து two zero five.
two zero five.
ஆமாம், நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணி எனக்கு ப்ராஃபிட் அவ்வளோதான் கிடைக்கும், டென் பர்சன்ட். அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க, கொடுக்குறோம், வேற வழி இல்லை.
உங்கள் ப்ராஃபிட்டே நீங்கள் இந்த டைம் தீபாவளிக்கு
கஸ்டமருக்காக நாங்கள் என்ன வேணா பண்ணுறோம். கஸ்டமர் தாங்க மெயின். வாடிக்கையாளர்களின் வருகையே எங்களின் வளர்ச்சி, அதுதான் எங்களோட தாரக மந்திரம். வாடிக்கையாளருக்காக நாங்கள், வாடிக்கையாளருக்காகவே நாங்கள், அதான் கலந்தர்.
குரூப் டாப்லாம் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா வாங்க, நம்ம கடையில் இருக்குது, அள்ளிட்டு போவோம். மூணு பீஸ்லேருந்து முந்நூறு பீஸ் வரைக்கும் கொடுக்குறோம். சரியா?
ஒரே கலரு என்ன மாதிரி கலரு
ஒரே கலரு, என்ன மாடல், என்ன இது, எது வேணாலும் பண்ணி தராங்க. குரூப் டாப்பு சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. செலக்ட் பண்ணிட்டு போங்க நம்ம கலந்தரில்.
செலக்ட் பண்ணி.
எஸ்,
அதே போல் சாரீஸும் இருக்கா சார்?
சாரீஸ் நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போதைக்கு இல்லை, எங்களுக்கு இதுவே இடம் ரொம்ப ஷார்ட்டேஜாக இருக்குது. உங்களுக்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப எங்களுக்கு இதாக இருக்குது.
பார்த்தேன் பார்த்தேன் சார்.
க ரேட்டு கொடுக்கறதுனால ரொம்ப ரொம்ப உடச்சி கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமருக்காக.
புரியுது சார், புரியுது.
வாங்க, சூப்பராக பண்ணுவோம். எங்களுக்காக வேண்டிக்கங்க, அடுத்த வருஷம் சாரீஸ் ஓப்பன் பண்ணிடுவோம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். நம்ம Rathnakumar Vlogs வந்து கண்டிப்பா சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, சில்வர் காயின் அள்ளிட்டு போவாங்க.
கண்டிப்பாக பண்ணுங்க, அள்ளிட்டு போவாங்க. ஃபர்ஸ்ட் இப்போ நீங்கள் வாங்கிட்டு போறீங்க, அங்கே ஆயிரம் ரூபா இங்கே ஆயிரம் ரூபா பண்ணிட்டு இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போறீங்க சில்வர் காயின்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார், கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா. Thank you sir.
வாங்க சார்.